ஹாய், இந்த வீடியோவில் நம்ம மல்லிகை செடி பற்றி தான் பார்க்க போகிறோம். மல்லிகை செடிங்கிறத விட இது மதுரை மல்லி கொடி. இது வந்து செடியாகவும் வளர்க்கலாம், கொடியாகவும் வளர்க்கலாம். நான் இதை வந்து கொடியாட்டு தான் ஏற்றி விட்ருக்கேன். இது வந்து ஒரு 5 இயர்ஸ் தான் இந்த கொடி என்கிட்ட இருக்குது. எங்கள் வீட்டில் ரொம்ப பெரிய கொடி தான். நான் மேலே ஏற்றி விடல, ஓரளவுக்கு மேலே ஏற்றிட்டேன். அது மொத்தமாக மேலே தான் ஏற்றி விட்டுருந்தேன். மேலே கொஞ்சம் பிளான்ட் இருக்கனால அது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக கட் பண்ணி கொஞ்சம் கீழே எடுத்து விட்ருக்கேன். இது எங்ககிட்ட ஒரு 5 இயர்ஸாக இருக்கும். அப்புறமா இது இப்போ தான் ரொம்ப புதர் போல் பெருசாக வளர்ந்துடுச்சு. ரொம்ப அதிகமாக பூ பூத்துச்சு. ரொம்ப பெருசாக பிளான்ட் போயிடுச்சு. அதனால் நான் கொஞ்சம் இப்போ தான் ரொம்ப மொத்தமாக கட் பண்ணி விட்டேன். கட் பண்ணி விட்ட அப்புறமா புது புது தளிர் வந்து நிறைய மொட்டை வச்சுருக்கு. பார்த்தாலே தெரியும், செடி ஃபுல்லாக பூ தான். மொட்டுக்கள் இப்போ தான் குட்டி குட்டி அரும்பு வச்சுருக்கு. இன்னும் பூக்கள் விரியறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். இப்போ தான் கிளை போட்டிருக்கு. இது மதுரை மல்லிகை பொறுத்த வரைக்கும் கடகடன்ட்டு ஏறிடும் மேலே. அப்புறமா இதை சீக்கிரம் வேகமாக இந்த கொடி ஏறணும் அப்படின்னா பக்கத்தில் வர கிளைகள்லாம் கட் பண்ணி கட் பண்ணி விட்டுறணும். அப்போ தான் நம்ம மேலே ஏற்றுற கொடி வேகமாக மேலே ஏறும். பார்த்தாலே தெரியும், நான் கட் பண்ணி விட்டது அந்த இடத்துல ரெண்டு பிரான்ச்சஸ் இருந்துச்சு. அது ஒரு பிரான்ச்சஸாக அதுலேருந்தே மொத்தமாக கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு குட்டியாக வர பிரான்ச்சஸ் மட்டும் தான் மேலே போகுது. அதுவும் மேலே ஏற்றலை, ஓரளவுக்கு தான் கீழே கட் பண்ணி விட்ருக்கேன். மேலே போகன் விழா பார்த்தா தெரியும், போகன் விழா பிளான்ட் மேலே இருக்கனால அது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகுது இந்த மல்லிகை செடி போய். அதனால் அதை வந்து கீழே தான் விட்ருக்கேன், மேலே ஏற்றி மேலே விடல. இனி அது அப்புறமா போகன் விழா பிளான்ட்டை இடம் சேஞ்ச் பண்ணும்போது இந்த கொடியை மேலே ஏற்றி விடலான்னு வச்சுருக்கேன். இந்த தண்டு பார்த்தாலே தெரியும் அவ்வளோ பெருசாக இருக்கும். ரொம்ப ஏஜ் ஆனதுனால ரொம்ப பெரிய பெரிய தண்டுகளாக தான் இருக்குது. ரொம்ப கிளைகள் எல்லாமே நீட்ட நீட்டமாக போகும், வள்ளியாக இருக்குது, கொடி இல்லையா, அதனால பெரிய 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 கிளைகளாக தான் போகும். அது நிறைய போகும். நம்ம சீசன் டைமில், சம்மர் டைம் ஒரு ஏப்ரல் மே ஸ்டார்ட் ஆனாலே நிறைய பூக்கும். இப்போ வந்து குட்டி குட்டியாக கொஞ்சம் கொஞ்சம் பூ தான் வச்சுருக்கு. ஆனால் டிசம்பர் மந்த் தாண்டினாலே அதிகமாக பூக்கள் கொடுக்கும். அதுலேயும் இந்த ஏப்ரல் மே மாதம் சொல்லவே முடியாது, அவ்வளோ அதிகமான பூக்கள் கொடுக்கும். அதுலேயும் நான் இந்த மல்லிகை கொடி வந்து 2 கொடி வச்சுருக்கேன். ஒரு கொடி இந்த கொடி, இன்னொரு கொடி இருக்குது, அதை நான் மாடி மேலே ஏற்றி விட்ருக்கேன். 2 கொடிகளுமே நிறைய பூ பூக்கும், நிறைய பூ பறிக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். மதுரை மல்லிகை பொறுத்த வரைக்கும் பூக்கள் வந்து ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும். அந்த காம்புகளும் சரி பூக்களும் சரி ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும். அந்த பூ வந்து குண்டு மல்லி மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் ஒற்றை மல்லி தான் இது. ஆனால் பார்க்குறதுக்கு பெரிய பெரிய பூவாக இருக்கும். பார்த்தாலே தெரியும் எவ்வளோ மொட்டுக்கள் வச்சுருக்குன்ட்டு. அப்புறமா நீங்கள் பார்க்குறது வந்து இன்னொரு கொடி தான். அது ஃபஸ்ட்டு பார்த்தது கீழே இருந்த கொடி, இது மேலே மாடி மேலே ஏற்றி விட்டுருக்கேன்னு சொன்னோம் இல்லையா, அந்த கொடி தான் நீங்கள் பார்க்குறது.
அப்படி மதுரை மல்லி கொடியிலே நான் 2 பிளான்ட் வச்சுருக்கேன். இதுவும் என்கிட்ட ஒரு 4 இயர்ஸாக இருக்கும். அது வாங்கி கொண்டு வந்து வச்சு அதுக்கப்புறமா ஒரு 1 இயர் கழிச்ச அப்புறமா தான் இது வச்சேன். ஆனால் இதுவும் நிறைய பூ பூக்கிறது தான். ஃபுல்லாமே செடி மொத்தமாகவே பூ தான். எங்கே பார்த்தாலும் மொட்டுக்கள் தான். இப்போ தான் இதையும் அப்படியே ஃபுல்லாக இது மொத்தமாகவே புதர் போல் தான் வளர்ந்துருந்துச்சு. இப்போ தான் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்து விட்டுருக்கேன். இதுலேயும் ஃபுல்லாமே பூ மொத்தமாகவே பூவாக தான் இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். கொடி மொத்தம் பூவாக இருக்கும்போது அந்த சீசன் டைமில் ரொம்ப அழகாகவே இருக்கும் பார்க்குறதுக்கு. அவ்வளோ பூக்கள் கொடுக்கும். கட்டவே முடியாது. கட்டுறதுக்கே ரொம்ப டைம் ஆகும். அந்த மாதிரி இருக்கும். அவ்வளோ பூ அதிகமாக இருக்குது. இப்போ தான் அது ரொம்ப பெருசாக இருக்கே அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ கட் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ சீசன் கிடையாது, இருந்தாலும் கட் பண்ணி விட்டதுனால இப்போ மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக பூ வச்சுருக்கு. பார்த்தாலே தெரியும் எவ்வளோ பூ வச்சுருக்கு அப்படிங்கிறது. குட்டி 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 மொட்டு. அப்புறம் ஒரு இங்கே பாருங்கள், பெரிய பெரிய மொட்டாட்டம் இருக்குது. தண்டு பார்த்தீங்களா எவ்வளோ தடிமனாக இருக்குன்ட்டு. பூவை பாருங்கள், பூவை பார்த்தாலே தெரியும் ரொம்ப பெருசாக இருக்கும், நீட்டமாக இருக்கும். இது இப்போ கொஞ்சம் குட்டியாக தான் இருக்குது. ஆனால் சீசன் டைமில் இதோட கொஞ்சம் பெரிய பூவாக இருக்கும். இது சீசன் இப்போ கிடையாது, அதனால் இப்போ கொஞ்சம் குட்டியாக தெரியுது. மற்ற மாதிரி இந்த பூ வந்து பெருசாக இருக்கும். மதுரை மல்லி. மதுரை மல்லி நான் வந்து ரொம்ப கட்டிங்ஸ் வைக்கணும்னு நிறைய பிளான்ட்ல கட் பண்ணி கட் பண்ணி வச்சு பார்த்தேன். ஆனால் வரவே இல்லை. ஆனால் பதியம் போட்டால் நல்லா வருது. கொஞ்சம் பேருக்கு நான் பதியம் போட்டும் கொடுத்துருக்கேன் இந்த பிளான்ட்டு. அவங்க வீட்டில் நல்லா நிற்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி தான். ஆனால் இது கட்டிங்ஸ் நான் வச்ச அப்புறம் வரல, என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் இதுதான் கீழே அதுக்கோட தண்டை பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு, தடிமனாக இருக்குன்ட்டு. ரொம்ப பெரிய பிளான்ட் தான். கீழேயும் குட்டி குட்டியாக கிளைகள் போட்டு பூ வச்சுட்டு தான் இருக்குது. நான் கீழே நிற்கிறத மோஸ்ட்லி கட் பண்ணி விட்டுருவேன், நான் மேலேயே பூக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக. இருந்தாலும் கீழேயும் கொஞ்சம் கொஞ்சம் பூ வந்துட்டு தான் இருக்குது. பார்க்குறதுக்கு அழகாக இருக்குல்ல. மதுரை மல்லி வந்து யாருக்கு பிடிக்காது? மல்லிகைன்னு எல்லாத்துக்கும் பிடிக்க தான் செய்யும். அதோட வாசனை ரொம்ப பிடிக்கும். ரொம்ப பிரான்ச்சஸ் இருக்குது. மேலே கடகடன்ட்டு ஏறிடும். அது நான் ஏற்றிருக்கிறது பாருங்கள் மேலே எப்படி போகுதுன்ட்டு. அதுக்கு அந்த பக்கத்தில் நிற்கிறது நித்திய மல்லி, பச்சை முல்லை, அதுவும் கொடி தான். அது மேலே ஏற்றுனது தான். இங்கே பார்த்தாலே தெரியும். இதுலேருந்து கட் பண்ண ஒரு பெரிய பிரான்ச்சஸ் இதில் இருந்துச்சு. பெருசாக கீழே மொத்தமாக கீழாவே படர்ந்துருந்துச்சு. அந்த பிரான்ச்சஸ் நான் அப்படியே கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு அதுலேருந்து மறுபடியும் புது புது துளிர் வருது, வந்து மொட்டு வச்சிருக்கு. பார்த்தாலே தெரியும் இந்த கொடி எப்படி மேலே ஏறி இருக்குன்னு பாருங்கள். ஒரே கொடி தான், ஒரே ஒரு கிளை தான் மேலே ஏற்றுனது. அதுதான் பெருசாக இருக்குது. பார்த்தீங்களா எவ்வளோ கிளைகள் மேலே வந்திருக்கு. அதுலேருந்தே எனக்கு நிறைய கிளைகள் போடும். இப்போ கட் பண்ணி கட் பண்ணி விட்டால் அது பூத்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த சீசன் டைம்லாம் நிறைய பூக்கும்.